இல்லை, ஒரு திராவிட இயக்கம் மேடை அப்படின்றத விட ஒரு மினிஸ்டர் அவர் வந்துட்டு அவருடைய கொள்கைக்காக அவர் மினிஸ்டர் ஆகலை. அவர் கொள்கையெல்லாம் சொல்லிட்டீங்க, அது வேற. இப்போ மக்களுடைய தேவைக்கான பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசமைப்பு ரீதியான அமைச்சர் பதவி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதுக்காகத்தான் இவங்க பணம் பெற்றாங்க அப்படின்றத காட்டணும். அந்த பணம் துவங்கி இருக்குது, அல்லது இப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு, அது இப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, அது மறுபடியும் சலவையாகி இங்கே வந்திருக்குது அப்படின்னு வரப்போ தான் prevention of money laundering act வந்துட்டு ஆமாம் அப்ளை ஆகும்.
பிஎம்எல்ஏ வருது.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்துட்டு இதை இவங்க கண்டுபிடிக்கிறது, ருசுப்படுத்துறது அது வேறு விஷயம். இங்கே வேலைக்கு காசு வாங்குறாங்க அப்படின்றது வந்துட்டு உலகறிந்த ஒரு விடயம். அது ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, அதுவும் ஒரு prosecuting agency like enforcement directorate should not wait for so long. எவ்வளோ காலத்துக்கு பிறகு அது நடவடிக்கை எடுக்குதுன்னா அது ஒரு டிலேடு ஜஸ்டிஸ் தான். டிலேடு ஜஸ்டிஸ் is denied ஜஸ்டிஸ்னு சொன்னது காரணம், நீ ஒரு ப்ரொசீடு ஒரு ஒரு ப்ரொசீடிங்ஸ் வந்துட்டு நீ தாமதிச்சு கொண்டு போனீங்கனாலே நீதி கிடைக்காதுன்றது தான். அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ஒரு லஞ்சம் வாங்கினதை இப்போ அவங்களால நிரூபிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ காலம் பணம் ஒன்றும் தூக்கிக்கிட்டு அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டபடியே இருக்காது. ரெண்டாவது, இப்படி ஒரு முயற்சி நடந்தது, அதை நாங்கள் ஒரு சமரசத்தின் மூலமாக தடுத்துட்டோம் அப்படின்றது தான் வந்துட்டு senthil balaji தரப்பினுடைய வாதம். அந்த இதை பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சொல்ல முடியாது. அவர் மறுபடியும் எலெக்ஷன் நிற்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஏன்னா அவர் மேலே எந்த தீர்ப்பும் சொல்லப்படலை. அப்படி இருக்கும்போது என்ன நடக்க போகுது? அவர் விளையாட போகிறாரு. கரூரில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி வரைக்கும் அவர் விளையாட போகிறாரு. அவருடைய ஆட்டம் நடக்க போகுது. அதானே வேணான்றதானே பாஜக அவனுடைய நோக்கம். அவங்க அந்த அளவுக்கு நுணுக்கமானவங்க. அவங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, கூட்டி கொடு கூட்டி கொடு, சம்பளத்தை கூட்டி கொடு, போனஸை கூட்டி கொடு, எல்லாமே அவங்களுக்கு கூட்டி கொடுத்துடணும். மற்றவங்களெல்லாம் கண்டுக்க கூடாது. நம்மளாம் கேட்டு நம்மளாம் கேட்டுட்டு தானங்க இருக்கிறோம். அவர் ஹிந்தியில் பேசுறதையும் கேட்குறோம், அப்புறம் அதை டிரான்ஸ்லேட் பண்ணதையும் கேட்குறோம். இவர் அங்கே இப்படி உட்காந்துட்டு இருந்தார், அதனால் நம்மளும் இதே மாதிரி உட்காந்துட்டு இருப்போமா? நம்ம மூணு நாளாக போட்டு விவாதிக்கிறோம் கூட்டணி ஆட்சின்றதை பற்றி. இவர் அஞ்சாவது நாள் வந்துட்டு சொல்கிறாரு அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு சிக்னிஃபிகண்ட்டாக சொன்னது, அந்த ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, திருவேங்கடம் என்கவு ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் மேட்டர், திருவேங்கடம் என்கவுண்டரை பேசக்கூடாது அவன் அப்படின்றதுக்காக தான் சைலன்ஸ் பண்ணீங்க, அதுவும் வெட்டி கொன்னீங்க, சுட்டு கொல்லலை அப்படின்ற அளவுக்கு போகிறாரு.
திருவேங்கட என்கவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் மேட்டரில்
That is, அது ரொம்ப முக்கியமானது. Delayed justice is denied justice, அவ்வளோதான்.
denied justice.
அதே தான் அங்கேயும் வரும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னம்னா, ஒரு ரவுடியாக இருக்கிறவன் இன்னொருத்தரோட கை கோக்குறான், இன்னொருத்தரோட கை கோர்க்கிறான். அப்படிலாம் சேர்ந்துட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு வெறும் சமூக விரோதியாக இருந்தவன் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாஃபியாவாயிடுறான். நான் நினச்சேன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படி சொன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நாங்கள் ஐம்பது கோடிக்கு நாங்கள் ஒரு அணையை கட்டுறோம் அப்படின்னோம்னா ஐம்பது கோடி எங்கள் செலவு ஆகாது.
ஒரு இருபது கோடிக்கு பண்ணிட்டு முப்பது கோடி தின்னுடுவாங்க. அந்த முப்பது கோடி எங்கெல்லாம் போகும்? அவனுக்கு கட்டடமாக போகும், அவன் சொத்து சேர்த்துருவான், கார் வாங்கிக்குவான், அப்புறம் அரசியலுக்கு வந்து செலவு பண்ணுவான். இப்போ இந்த போதை இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னம்னா இது அடுத்த கட்டத்துக்கு போயிடும், போதை பொருட்களுக்கு போயிடும், மதுவில் இருந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அந்த அபாயம்லாம் இருக்குது. அதனால தான் சொல்ல வரோம், இதை முதல்ல கண்டெயின் பண்ணுங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுக நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய சிந்தனையாளர், செயற்பாட்டாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஏ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்றைக்கு சூழலை நீங்கள் தொடர்ச்சியாக கவனிச்சிருப்பீங்க. தமிழக அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது.
ஆமாம்
மிக குறிப்பாக senthil balaji மற்றும் பொன்முடி ஆகியோர் வந்து தானாக வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணங்கிறதும் உங்களுக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வெகுஜன மக்கள் மத்தியில் ஒரு திமுகவுக்கான செட்பேக் தான் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த அமைச்சரவை மாற்றத்தை? அதுவும் இல்லாமல் இன்றைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அதை நாங்கள் துவங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எடப்பாடி மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
எப்படி பார்க்குறீங்க தமிழக அமைச்சரவையை?
இல்லை, இந்த அமைச்சரவை மாற்றத்தில் ரெண்டு அமைச்சர்கள் வந்துட்டு பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்பட்டிருப்பது அரசுடைய முடிவில் சொல்லப்போனால் அது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, இதுதான் அரசுக்கு சரியான ஒரு முடிவு, நல்ல ஒரு முடிவு. ஏன்னா பொன்முடி என்ன பேசினார் அப்படின்றது நமக்கு தெரியும். பொன்முடி வந்துட்டு ஒரு சுமை ஆயிட்டார். என்னைக்கு என்ன தெரியல, அவர் ரொம்ப நாளாகவே அவருடைய வாயால் தமிழக அரசு அதனுடைய செயல்பாடு எல்லாவற்றுக்கும் மக்கள் மத்தியில் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்படி ஒரு அமைச்சரா ஓசியில் கொடுத்தாங்க, ஓசியில் போயிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்கறதுலேருந்துட்டு ஆரம்பித்து இப்போ நாமும் பட்ட வரைக்கும் அவர் எவ்வளோ பேசினார் அப்படின்றது தெரியும்.
அவர் திராவிட இயக்க மேடையில் பேசினாரு.
இல்லை, ஒரு திராவிட இயக்கம் மேடை அப்படின்றத விட ஒரு மினிஸ்டர் அவர் வந்துட்டு அவருடைய கொள்கைக்காக அவர் மினிஸ்டர் ஆகலை. அவர் கொள்கையெல்லாம் சொல்லிட்டீங்க, அது வேற. இப்போ மக்களுடைய தேவைக்கான பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசமைப்பு ரீதியான அமைச்சர் பதவி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கொள்கையை வளர்க்குறதுக்கு இல்லை. உங்களுடைய கொள்கையை வளர்க்குறதுக்கு அமைச்சரவை தேவையா? நாள தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு தெரு தெருவாக கூட்டம் போட்டுக்கிட்டு ஊர் ஊராக கூட்டம் போட்டுக்கிட்டு போயிட்டு அசைஞ்சிட்டு போகலாம். ஸோ கொள்கையை வளர்க்குறதுக்காக நீங்கள் மினிஸ்டராக ஆகலை.
இது பேச வேண்டிய நெசசிட்டி உங்களுக்கு இல்லை. நீங்கள் கொள்கையை வந்துட்டு ஆர் என் ரவி பேசும்போது எவ்வளோ கண்டிக்கிறோம், எவ்வளோ விமர்சிக்கிறோம், அதே நீங்கள் அந்த தவறு ஏன் செய்கிறீங்க? நீங்கள் வந்தது எதுக்கு? இப்போ உங்ககிட்ட வனத்துறை இருந்துச்சு, வனத்தை காப்பாற்றுறது, வனத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது, இதெல்லாம் தான் உங்களுடைய நோக்கு. உங்களுடைய நோக்கு பட்டை அடித்தவன், நாமம் போட்டவன் எங்கே போகிறான், என்ன செய்கிறான் அப்படின்றதெல்லாம் இல்லை உங்களுடைய பேச்சு. உங்களுக்கு இதெல்லாம் தேவையற்றது ஒன்று. அதனால் நான் அந்த மேடையில் நின்னா அப்படி பேசுனேன், இந்த மேடையில் நின்னா இப்படி பேசுகிறேன் அப்படின்றது வந்துட்டு அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல, அரசமைப்பு ரீதியான பொறுப்பான செயல்பாடும் அல்ல. எனவே அவரை தூக்கணும் அப்படின்னு நம்முடைய போன்றவர்கள்லாம் சொன்னோம், தூக்கிட்டாங்க. அது ஒன்று. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியான வேறு வழி இல்லை. ஏன்னா ஏடிக்கிட்ட இவங்க முன்னாடி சொல்லும் போது என்ன அப்படின்னுட்டா, அவர் எம்எல்ஏவாக தானே இருக்க போகிறாரு, அவரால் எப்படி வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த சாட்சிகளை எல்லாம் கலைக்க முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு அவங்களுடைய ஆர்குமெண்ட்லேயே வச்சுட்டாங்க. senthil balaji சார்பாக இருக்கக்கூடியதுலேயே ஏற்றுறாங்க. சரி, எம்எல்ஏ இருக்கிறவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டார், ஆனால் மினிஸ்டரானா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத இவங்களே உங்களுடைய ஆர்குமெண்ட்லேயே எடுத்து வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இது தமிழக அரசனுடைய அந்த ஆர்குமெண்ட்லேயே எடுத்து வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. உடனே அதையே என்ன பண்ணிட்டான், ஏடி வந்துட்டு சுழிச்சிட்டான். அவர் எம்எல்ஏ இருக்கிறத வச்சு தான் நீங்கள் வந்துட்டு ஜாமீனை கொடுத்தீங்க, ஆனால் அவர் மினிஸ்டர் ஆகிட்டாரு. மினிஸ்டர் ஆகிட்டாருன்னு உடனே இந்த ஜாமீனை அதுக்கு பொருந்தாது அப்படின்ற மாதிரி அவங்க என்ன அடிப்படையில் அவங்க ஆர்கியூ பண்ணாங்களோ அதுக்கு எதிராக அது நடந்திருக்குன்னு சொன்ன உடனே சரி, அப்போ தான் வந்துட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா அமைச்சர் பதவியை ஜாமீனா. ஸோ இப்போ அவர் வந்துட்டு அந்த பதவியில் இருந்துட்டு விலகிட்டார், அதனால ஜாமீனை கொடுத்துட்டாங்க, அதனால் அவர் இருக்கிறார், இவ்வளோதான். ஆக இது ஒரு செட்பேக் அப்படின்னம்னா நிச்சயமாக வந்துட்டு ஒரு செட்பேக் தான். ஆனால் அதை விட இவங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது, அதுவும் குறிப்பாக பொன்முடியை வச்சுக்கிட்டு இருக்கிறத விட இது வந்துட்டு ஒரு சாதக சூழல் தான். பொன்முடியை நீக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு விடயம் தான்.
இந்த senthil balaji மேல இப்ப வரைக்கும் அந்த விவகாரத்துல வந்து ஒரே ஒருத்தர் கூட எதிராக வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணல, அவருக்கு எதிராக சாட்சிகள் கிடையாது அப்படின்னும் போது இந்தியாவில் எத்தனையோ பேர் இருக்காங்கங்க, ஆனா senthil balaji மட்டும் குறி வச்சு பண்றாங்கங்க, இது பின்னாடி ஒரு சதி இருக்குங்க அப்படின்னு திமுக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன இதுல?
இல்லை, அதாவது நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னம்னா அடிப்படையில் ஊழல் நடந்துச்சா இல்லையா அப்படின்றது தான். கேஷ் ஃபார் ஜாப்ஸ் கரப்ஷன், அவ்வளோதான். வேலையை வாங்கி தருகின்றேன் என்று சொல்லி
எதுவுமே நிரூபிக்கப்படலைன்னு சொல்றாங்க அவங்க. சாட்சி இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா?
இல்லை, எவிடன்ஸ் அப்படின்றது ஒன்று. ஏன்னா இது எப்போ போட்ட வழக்கு, எப்போ வந்துட்டு ஈடி இதை விசாரணைக்கு எடுத்துக்குது அப்படின்றத பொறுத்து இப்போ அவங்களால அந்த மணி ட்ரெயிலை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதுக்காகத்தான் இவங்க பணம் பெற்றாங்க அப்படின்றத காட்டணும். அந்த பணம் இங்கே இருக்குது, அல்லது இப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு, அது இப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு, அது மறுபடியும் சலவையாகி இங்கே வந்திருக்குது அப்படின்னு வரப்போ தான் prevention of money laundering act வந்துட்டு ஆமாம் அப்ளை ஆகும்.
பிஎம்எல்ஏ வருது.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்துட்டு இதை இவங்க கண்டுபிடிக்கிறது, ருசுப்படுத்துறது அது வேறு விஷயம்.
இங்கே வேலைக்கு காசு வாங்குறாங்க அப்படின்றது வந்துட்டு உலகறிந்த ஒரு விடயம். அது அண்ணா திமுக சா நடந்தாலும் சரி, திமுக ஆட்சி இருந்தாலும் சரி, அது நடந்த விடயம். நிரூபிக்க முடியல அப்படின்றதுக்காக ஒரு குற்றம் நடக்கலைன்றது அர்த்தம் கிடையாது.
ம்.
காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் மேலாளர் வந்துட்டு கொல்லப்பட்டார், பட்ட பகலில் கொல்லப்பட்டார். சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் சாட்சிகள் அப்படின்றதெல்லாம் கொண்டாந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. கேஸை வந்துட்டு மாற்றுனாங்க, இப்போ புதுச்சேரிக்கு மாற்றினாங்க. எல்லாமே எல்லா எவிடன்சஸுமே எவிடன்சஸ் எல்லாம் சாட்சிகள் எல்லாம் ஹாஸ்டைல் ஆச்சு. ஹாஸ்டைல் ஆனதுனால எல்லோரும் விடுவிக்கப்பட்டாங்க. அதனால் வந்துட்டு சங்கர்ராமன் சாவலை, அவர் உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
முடியாது.
ஸோ நிரூபணமாகலை அப்படின்றதுனால ஒரு குற்றச்செயல் நடக்கலை அப்படின்னு ஆகிடாது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இடி வந்துட்டு இதை பொலிட்டிக்கலாக அப்ரோச் பண்ணது தான் இந்த கே அந்த வழக்கையே லேட்டாக ஃபைல் பண்ணது. இது எப்போத்தையும் வழக்குது, எப்போ
இல்லை, செந்தில் பாலாஜியை வந்து இப்ப அமைச்சர்கள் வந்து விடுவிக்கிறதுங்கிறது திமுகவுக்கு வந்து ஒரு ஒரு நெருக்கடியான சூழலா நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா அவர் தான் கொங்கு மண்டலத்தின் தளபதியா வந்து பார்க்கப்பட்டவர், பாவிக்கப்பட்டவர்.
அதற்காகத்தான் இந்த வழக்கே அவர் மேலே போடப்படுகிறதுங்கிற நான் அதான் அந்த இடத்துக்கு தான் வந்து அது உள்ள கேள்வியை போட்டீங்க.
ம் ம் ம்
இவ்வளோ காலம் கழிச்சு senthil balaji மேலே அந்த வழக்கு போடப்பட்டது. ஸோ இடி அந்த வழக்கு போடுறதுக்கான காரணமே என்ன அப்படின்னம்னா, பொலிட்டிக்கலாக இவரை முடக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணம் தான், வேறு எந்த காரணமே கிடையாது.
அதுக்கு அவர் வழி கொடுத்துட்டாருன்றீங்க.
ஏன்னா ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ஒரு வழி விட்டுறாரு விடல, அது வேற. ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி, அதுவும் ஒரு prosecuting agency like enforcement director should not wait for so long. எவ்வளோ காலத்துக்கு பிறகு அது நடவடிக்கை எடுக்குதுன்னா அது ஒரு டிலேடு ஜஸ்டிஸ் தான். டிலேடு ஜஸ்டிஸ் is denied ஜஸ்டிஸ்னு சொன்னது காரணம், நீ ஒரு ப்ரொசீடு ஒரு ஒரு ப்ரொசீடிங்ஸ் வந்துட்டு நீ தாமதிச்சு கொண்டு போனீங்கனாலே நீதி கிடைக்காதுன்றது தான். அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதுதான் இங்கேயே நடக்குது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்களால சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண முடியல. காரணம், அவங்க வாக்குமூலத்தை மட்டும்தான் எடுத்துருக்குறாங்க. வாக்குமூலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு யாரையும் தொடர்ந்து உள்ளே வைக்க முடியாது. அதனால தான் செந்தில் பாலாஜியை நானூற்றி சொச்ச நாட்களுக்கு பிறகு அவர் விடு விடுதலை பண்ணது. அதே மாதிரி தான் கெஜ்ரிவால் விடுதலை பண்ணது. அதே மாதிரி தான் சிசோதியா, மணிஷ் சிசோதியா விடுதலை பண்ணப்பட்டது. எல்லாமே அப்படி தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துட்டு எல்லாத்தையுமே எப்படி பார்க்குது அப்படின்னம்னா, ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள், ஆளுங்கட்சியினுடைய பொலிட்டிக்கல் ஆங்கிளுக்கு வசதியாக தான் அவங்களுடைய வழக்கம் கொண்டு போகிறாங்க. This is not the right way. அது வேற. அதனால் ஊழல் நடக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ஒரு லஞ்சம் வாங்கினதை இப்போ அவங்களால நிரூபிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ காலம் பணம் ஒன்றும் தூக்கிக்கிட்டு அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டபடியே இருக்காது. ரெண்டாவது, இப்படி ஒரு முயற்சி நடந்தது, அதை நாங்கள் ஒரு சமரசத்தின் மூலமாக தடுத்துட்டோம் அப்படின்றது தான் வந்துட்டு senthil balaji தரப்பினுடைய வாதம் அந்த இதை பொறுத்த வரைக்கும். But that is to be proved the court of law. அது நீதிமன்றத்தில் நிரூபணம் ஆகணும். அது வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி பார்த்தாலும் இது வந்துட்டு திமுகவுக்கு ஒரு விதமான ஒரு வழியை ஏற்படுத்திருச்சு.
நீதிமன்றமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இவங்க என்ன நினச்சாங்க, பாலாஜியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஜாமீன் மறுப்பை போட்டாங்க. ஆனால் ஜாமீன் மறுப்பையே வச்சு பாலாஜியை காப்பாற்றி விட்டுடுச்சு நீதிமன்றம். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாம், பாலாஜிக்கு போதுமான பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இவங்க அதை பற்றி அதை விட பெருசு இவர் வந்துட்டு கொங்கு மண்டலத்தை அவர் செய்ய வேண்டிய வேலை, அங்கே போய்ட்டு ஒரு கபடி ஆடலாம்ல ஃப்ரீயா.
ஆனா அமைச்சர் பொறுப்பு இல்லைல்ல, உங்கள்கிட்ட அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்குல்ல.
இப்போ இருபத்தாறு தேர்தல் தாங்க முக்கியம். இதோ வரப்போகுது அடுத்த வருஷம் தேர்தல். அவர் எங்கே வைக்கணும் அப்படின்றது அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்க போகிறாங்க. இப்போ சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் சொல்ல முடியாது. அவர் மறுபடியும் எலெக்ஷன் நிற்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஏன்னா அவர் மேலே எந்த தீர்ப்பும் சொல்லப்படலை. அப்படி இருக்கும்போது என்ன நடக்க போகுது? அவர் விளையாட போகிறாரு. கரூரில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி வரைக்கும் அவர் விளையாட போகிறாரு. அவருடைய ஆட்டம் நடக்க போகுது. அதானே வேணான்றதானே பாஜக அவனுடைய நோக்கம். அது நடக்க போகிறதில்ல, இவ்வளோதான்.
திராவிடம் டூ பாயிண்ட் ஓ துவங்குகிறது, நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அரசு ஊழியர்களுக்கான நிறைய சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எப்படி பார்க்குறீங்க அவரோட கூற்றுகளை?
எப்போதும் இந்த அரசுகள் செய்வது, திராவிட அரசுகள் செய்கிறது என்னன்னா அரசு ஊழியர்களை காப்பாற்றி தளதளவுன்னு வச்சுக்கிறது தான் அவங்கள.
ஆனா ரொம்ப நாளா உங்களை போன்ற அவங்களுடைய போராட்டங்களை பதிவு பண்ணிருக்கிறீங்க, அவங்களோட கோரிக்கையில சொல்லியிருக்கிறீங்க, அதில் எதுவும் பெருசாக நிறைவேற்றப்படலை. இந்த போனஸ் கொடுக்குறோம், எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குறோம், லீவு கொடுக்குறோம், இதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
காரணம், அவங்க தானே தேர்தல் அதிகாரி வந்து உட்கார போகிறாங்க. உடனே அவங்கள கண்டு இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா மத்திய அரசு அப்படியே அவங்கள புத்தகம் எடுத்துக்கிட்டு ஒட்டு மொத்தமாக அவங்க தீர்மானம்லாம் போட்டுக்கிட்டு நம்ம இந்த தடவை திமுக ஆட்சி இறக்குவோம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னம்னா அங்கே களத்தில் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு உரிய வேலையெல்லாம் செய்வாங்க. அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் தெரியும். இந்த தேர்தல் அமைப்பில் என்னென்ன பண்ண முடியுன்றது தெரியும். எனவே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பர்சன்ட்டு அதோட சேர்த்துடுறோம், பண்டிகை கால போனஸு இந்த பத்தாயிரரூபா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரண மக்களுக்கு டிஎல்லாம் பொருந்தாது,
ம்
விவசாயிகள்லாம் டிஎல்லாம் பொருந்தாது. அந்த இடத்துல சேர்த்து கொடுக்கறது அப்படின்னம்னா யாரும் யோசிக்க போகிறதில்ல. புரியுதுங்களா? இத்தனைக்கும் அவங்க தான் நிறைய ஓட்டு. தமிழ்நாட்டை அறுபது பர்சன்ட் விவசாய ஓட்டு. யார் கண்டுக்க போகிறா? கண்டுக்க போகிறதில்ல. விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் தான் அறுபது பர்சன்ட் ஓட்டு, கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த இவங்களுக்கு தான் இந்திய ஒன்றிய அரசும் சரி, தமிழக அரசும் சரி, அவங்களுக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி. முதல்ல இருக்கா பணம், ஆ தூக்கி அவங்க கையில் கொடுத்துரு, அவ்வளோதான்.
குறி
அவங்களும் பாருங்கள், ரொம்ப கரெக்டாக அரசு கஜானாவில் எவ்வளோ இருக்குன்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க
கோரிக்கை வைப்பாங்க.
போராட்டத்தை அறிவிப்பாங்க. அவங்க அந்த அளவுக்கு நுணுக்கமானவங்க. அவங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, கூட்டி கொடு கூட்டி கொடு, சம்பளத்தை கூட்டி கொடு, போனஸை கூட்டி கொடு, எல்லாமே அவங்களுக்கு கூட்டி கொடுத்துடணும். மற்றவங்களெல்லாம் கண்டுக்க கூடாது.
இல்லை, அதான் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசு ஊழியர்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நான் நியாயப்படுத்துறது தான் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கு சட்டமன்றத்தில் திராவிடம் டூ பாயிண்ட் ஓ துவங்குதுன்னு சொல்றாரு.
ஆமாம்,
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஏ திராவிடம் ஒன் பாயிண்ட் ஓவே தாங்க முடியல, கள்ளச்சாராய மரணங்கள், கள்ளக்குறிச்சியே சாட்சி, அப்புறம் இந்த மாதிரி வரிசையாக கஞ்சா போதை புழக்கம், அப்புறம் வந்து என்கவுண்டர்ஸு இப்படின்னு தொடர்ச்சியாக பல விஷயங்களை குறிப்பிடுறாரு. திராவிடம் ஒன் பாயிண்ட் ஓ தாங்க முடியல, டூ பாயிண்ட் ஓன்னு கேட்குறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, அவரால் தாங்க முடியாது. அவர் எவ்வளோ காலம் தான் தாங்கிக்கிட்டு எதிர்கட்சியிலேயே இருப்பார். அவர் அவர் கஷ்டம் அவருக்கு அவர் பேசுகிறாரு. அதை விட முக்கியமாக நம்ம பார்க்கணும், இந்த கள்ளச்சாராய மரணம் அறுபத்தாறு பேர் செத்து போனது அப்படின்றது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. ஆனால் அது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தானே விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது. விக்கிரவாண்டி கள்ளக்குறிச்சிக்கு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்குமா?
அவ்வளோலாம் பக்கத்தில் தான் இருக்குது, எந்த இம்பேக்டும் இல்லை.
ஏதாவது இம்பேக்ட் இருந்ததா? நான் இதை தான் நான் சொன்னேன். இங்கே பக்கத்தில்
இல்லை, அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கிடுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
யார் இவர் யார் இவருக்கு தெரியாததா? இவர்கிட்ட இல்லாத பணமா? இல்லாட்டி எதுக்கு ரைடு பண்ணி அமித்ஷா ஈஸியாக இவங்களை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி தூக்கி கூட்டணியில் போட்டு கூட்டணி ஆட்சின்னு எப்படி சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி?
இல்லை, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அது பேர் கூட்டணி ஆட்சி அல்ல அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ஐயா, நாங்களாம் கேட்டு நம்மளாம் கேட்டுட்டு தானங்க இருக்கிறோம். அவர் ஹிந்தியில் பேசுறதையும் கேட்குறோம், அப்புறம் அதை டிரான்ஸ்லேட் பண்ணதையும் கேட்குறோம். இவர் அங்கே இப்படி உட்காந்துட்டு இருந்தார், அதனால் நம்மளும் இதே மாதிரி உட்காந்துட்டு இருப்போமா? நம்ம மூணு நாளாக போட்டு விவாதிக்கிறோம் கூட்டணி ஆட்சின்றதை பற்றி. இவர் அஞ்சாவது நாள் வந்துட்டு சொல்கிறாரு அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. இதெல்லாம் சரி, கூட்டணி ஆட்சி கிடையாது, அப்போ எதுக்கு வந்துட்டு அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம்ன்றதை சொன்னார்? பக்கத்தில் தானே உட்காந்து கேட்டுட்டு இருந்தார், ரைட் சைடில் உட்காந்தாருல, கேட்டுட்டு தானே இருந்தார். அப்புறம் இதுக்கு என்ன விளக்கம்?
சரி, ஒரு பொது சபை நாகரிகம் கருதி சரி பேசிட்டு போட்டோம் அப்படின்னு கூட விட்டுருக்கலாம். அவர் முக்கியமாக சொன்னது என்ன, எடப்பாடி பழனிசாமி தலைமையில தானே கூட்டணினாரு, அது நடக்க தானே போகுது.
அவருக்கு பொது நான் அவருக்கு சபை நாகரிகம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய மானம் மரியாதை உரிமை என்ன ஆகுறது? இதை தானே பார்ப்போம் அவர் அடிப்படையில். இப்போ இவங்க இருந்தபோது என்ன நடந்துச்சு, சிக்னிஃபிகண்ட்டாக இவங்களால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு தமிழ்நாட்டுக்கு? எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டே தானே போனாங்க. இந்திய ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் ஒத்துட்டு போயிட்டு என்ன சொன்னாங்க? கூட்டணியினுடைய நிபந்தனை, கண்டிஷன், கம்பல்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாடு ஏற்றுக்குமா? அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆட்சியை வந்துட்டு தமிழ்நாடு ஏற்றுக்குமா?
இப்போ திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏற்றுக்கொண்டுறீங்க.
திராவிடம் டூ பாயிண்ட் டூ அப்படின்றது இருபத்தாறுக்கு அப்புறம், அது அப்புறம் பார்த்துக்குருவோம். அது என்ன அப்படின்றதே சொல்லலை. ஆனால் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ட்டாரு, அது வேற விஷயம். இங்கே one point zero Edappadi Palaniswami அவர்கள் வந்துட்டு சிக்னிஃபிகண்ட்டாக சொன்னது, அந்த ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, திருவேங்கடம் என்கவு ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் மேட்டர் திருவேங்கடம் என்கவுண்டரை பேசக்கூடாது அவன் அப்படின்றதுக்காக தான் சைலன்ஸ் பண்ணீங்க, அதுவும் வெட்டி கொன்னீங்க, சுட்டு கொல்லலை அப்படின்ற அளவுக்கு போகிறாரு.
திருவேங்கட என்கவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் மேட்டரில்
That is, அது ரொம்ப முக்கியமானது. என்கவுண்டர் மரணங்கள் அப்படின்றது சட்டபூர்வமானது அல்லன்றது உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளை சொல்லிடுச்சு.
ஒரு ரவுடியாக இருந்தாலும் சரி, ஒரு ச சமூக விரோதியாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்பட்டு அவர் சிறையில் தான் அவர் தண்டனை காலத்தை கழிக்கணும் ஒழிய இப்படி சுட்டு கொண்டு கொன்று கதையை முடிக்கிறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அது கிட்டத்தட்ட உண்மையை புதைக்கிற மாதிரி தான். அவன் சொல்ல வேண்டியதை சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? சுற்றிலும் காவலர்கள் இருக்காங்க, அவர் ஓடி போயிட்டு ஒரு துப்பாக்கி எடுக்கிறாரு, சுட முயற்சிக்கிறாரு அப்படின்ற கதையெல்லாம் எப்படி நம்புறது? ஸோ அதை நம்ம அப்பவே கண்டிச்சிருக்கிறோம். அப்படி கிடையாது. இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அருள், இதுதான் வழிமுறைன்னா இந்த வழிமுறையை நீங்கள் வயலேட் பண்ணீங்கனாலே அது அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கான ஒரு செயல்பாடாக தான் பார்க்கப்படும். அவரை பிடிச்சிட்டு வரணும், அவர் வாக்குமூலத்தை வாங்கணும், அதற்கான எவிடன்சஸ் எடுக்கணும், அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். அதுதான் போலீஸுடைய வேலை. அதை எவாலுவேட் பண்ணி சட்ட ரீதியாக தண்டிக்க வேண்டியது கோர்ட்டோட வேலை வேலை. இந்த குறுக்கு நெடுக்கும் பார்த்து அச்ச உணர்வை உருவாக்குறது போலீஸுடைய வேலை கிடையாது. போலீஸை கண்டு அச்சப்படணுன்றதை நீங்கள் ரவுடியை செய்கிறீங்க. ரவுடின்னு சொல்லிட்டு யாரை வேணாலும் செய்யலாம்ல.
இல்லை, ரவுடிகளின் மொழியில பேசினாதாங்க புரியுன்றாரு கமிஷனர் அருண்.
அப்போ ரவுட் ரவுடிகளுடைய மொழியில் பேசுறது ஏன் போலீஸு? ரவுடிகளுடைய மொழியில் ஏன் நீங்கள் பேசணும்?
வேற எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு கேட்கிறாரு.
நான் கேட்குறேன் அருள், இல்லை ஏன் உங்களுக்கு தெரியல? நீங்கள் ஒருத்தன் கொலை பண்ணது, அவன் பேரில் மூணு கொலை இருக்குது, பத்து அட்டம்ப்டட் மர்டர் இருக்குன்னா ஏன் தண்டிக்கலை? உங்களை யார்
முளையிலேயே கிள்ளியற, முதல்லயே தூக்கத்திலே கண்டிக்கணுன்றீங்க.
ஆ அதுக்கு தானே நீங்கள் போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே தூக்கி அவனை வந்துட்டு அந்த கூண்டாஸில் போட்டுறீங்க. அவன் ஒரு வருஷம் ரெஸ்ட்டு கிஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வெளில வரான்.
பயிற்சி முகாம் போயிட்டு வரான்.
நான் இதை என்ன அதாம்மா நான் இதை சுட்டி காட்டியிருக்கேனே. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, ஒரு குற்றவாளியை அவன் செஞ்ச குற்றத்திற்காக நீங்கள் வழக்கு போட்டு ஆதாரங்களை கண்டுபிடிச்சி அவனை தண்டிக்கிறத உடனே செய்யலை அப்படின்னம்னா, அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், delayed justice is denied justice, அவ்வளோதான்.
Denied justice.
அதே தான் அங்கேயும் வரும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னம்னா, ஒரு ரவுடியாக இருக்கிறவன் இன்னொருத்தரோட கை கோக்குறான், இன்னொருத்தரோட கை கோர்க்கிறான். அப்படிலாம் சேர்ந்துட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு வெறும் சமூக விரோதியாக இருந்தவன் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாஃபியாவாயிடும். நான் நினச்சேன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ போலீஸுக்காரன் அவன் ஆயிடுறானா, வளர்த்து விட்டது யார்? அப்புறம் அவனை என்கவுண்டர் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி இதெல்லாம் செட், இதெல்லாம் வந்து அரசு மக்கள் கவனிக்கிறாங்களா கூர்ந்து?
ஸோ நீயே நிச்சயமாக கவனிப்பாங்க. ஏன்னா இது ஆப் ஆபத்தான ஒரு விடயம். கள்ளச்சாராயம் என்ன, அது ஆபத்தான ஒரு விடயம்.
இல்லை, இறந்தவங்க வீட்டுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்குறாங்களே, தலா பத்து லட்சம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஏங்க பத்து லட்சம் கொடுங்க, இருபது லட்சம் கொடுங்க, அது வேற. அரசு தனது பணியை செய்ய தவறிய, இப்போது கவர்னருக்கு எதிராக என்ன சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு? நீ அரசமைப்பு ரீதியான உனது பொறுப்பை நிறைவேற்றவில்லை, அதானே?
ஆமாம்,
அரசமைப்பு ரீதியான உன்னுடைய பொறுப்பு என்ன, ஆட்சியினுடைய பொறுப்பு என்ன? கள்ளச்சாராயம் விற்கிறத வேடிக்கை பார்த்துட்டு சத்துர உன்னை பத்து லட்ச ரூபா கொடுக்குறதா? இல்லை இல்லை, நீ என்ன சொன்ன? நான் இந்த சாராயத்தை விற்கல, டாஸ்மாக்கில் எடுத்து வந்துட்டு போதைப் பொருளை விற்கலை அப்படின்னோம்னா கள்ளச்சாராயம் அப்படி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னா, அப்புறம் இதுவும் நடக்குது அதுவும் நடக்குதுன்னா அப்போ என்ன இருக்குது? எங்கே இருக்குங்க சட்டத்தினுடைய பணி? பிணி தான் இருக்குது.
இல்லை, இப்போ அண்மையில் கூட போதை பழக்கத்திலேருந்து விடுபடணும், யாரும் போய் அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர் பல இடங்களில் வந்து வீடியோலாம் போட்டு கூட பேசுகிறாங்க. ஆனால் இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு திமுகவோட ஒரு பொறுப்பாளர் வந்து ஒரு விருந்து கொடுக்குறாரு, மதிய உணவு விருந்து. அந்த விருந்து இலை மேலேயே ஒரு மதுபாட்டில் வச்சுக்கிட்டே வந்து அந்த இதுவை போடுறாங்க. மிக கடுமையான கண்டனங்கள் வந்து நிறைய சமூக வலைதளங்கள் எழுந்தது. ஸோ இது வந்து ரொம்ப முரண்பாடாக இருக்காடா பார்க்குறீங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த அரசியலுடைய அவலம் அது இப்படி தான் இருக்குது. இந்த கட்சியோ அந்த கட்சியோ எந்த கட்சியோ எல்லாரும் இப்படி தான் செய்கிறாங்க, இப்படி தான் நடந்துக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒழிக்கப்பட வேண்டியது ஊழல்னு இப்போ ஏன் சொல்கிறோம் அப்படின்னம்னா, இந்த நாடு ஒரு மூணே முக்கால் லட்சம் நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டு போடுது அப்படின்னம்னா தமிழ்நாடு ஊழல் இருந்துச்சு அப்படின்னம்னா இவங்க செய்யக்கூடிய திட்டங்கள், இப்போ நாங்கள் ஐம்பது கோடிக்கு நாங்கள் ஒரு அணையை கட்டுறோம் அப்படின்னம்னா ஐம்பது கோடி அங்கே செலவு ஆகாது. ஒரு இருபது கோடிக்கு பண்ணிட்டு முப்பது கோடி தின்னுடுவாங்க. அந்த முப்பது கோடி எங்கெல்லாம் போகும்? அவன் கட்டடமாக போகும், அவன் சொத்து சேர்த்துருவான், கார் வாங்கிக்குவான், அப்புறம் அரசியலுக்கு வந்து செலவு பண்ணுவான். புரியுதுங்களா?
ஓகே.
ஸோ அந்த இல்லீகல் மணி தான் பொருளாதாரத்துக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் செய்யும். அப்போ அதனால தான் இதை வந்துட்டு கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த போதை இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னம்னா இது அடுத்த கட்டத்துக்கு போயிடும், போதை பொருட்களுக்கு போயிடும், மதுவில் இருந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அந்த அபாயம்லாம் இருக்குது. அதனால தான் சொல்ல வரோம், இதை முதல்ல கண்டெயின் பண்ணுங்க அப்படின்ட்டு.
இப்போ இந்த அரசுக்கு நெருக்கடிகளாக இந்த போன்ற விஷயங்கள் சுட்டி காட்டுகிற எடப்பாடி பழனிசாமி.